மூன்றாவதாக கடைசியாக நற்செய்தி மூலம், அதாவது நடக்கையின் மூலமாக நற்செய்தி ஊழியம் என்றால் மூன்றாவது எதை என் நடக்கையில நான் காண்பிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுக்கும்படியாக தெரிந்து கொண்ட வேத வசனம் தானியேல் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனமும் எட்டாம் வசனத்தையும் வாசிக்கலாம். தானியேல் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனமும் எட்டாம் வசனமும்.
ராஜா தான் உண்ணும் போஜனத்திலேயும் தான் குடிக்கும் திராட்ச ரசத்திலேயும் தினம் ஒரு பங்கை அவர்களுக்கு நியமித்து, அவர்களை மூன்று வருஷம் வளர்க்கவும் அதின் முடிவிலே அவர்கள் ராஜாவுக்கு முன்பாக நிற்கும்படி செய்யவும் கட்டளையிட்டான்.
எட்டாவது வசனம்.
தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்ச ரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாதென்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான்.
ரைட். இந்த தானியேலுடைய சம்பவத்தை பார்க்கும்போது மூன்றாவது நம்முடைய நடக்கையின் மூலமாக ஒரு நற்செய்தி அப்படின்னு சொன்னா எதை ஆண்டவர் நமக்கு சுட்டி காமிக்கிறார் என்றால், பாவம் செய்ய வாய்ப்பு இருந்தும் பாவம் செய்யாமல் இருப்பதும் ஒரு நற்செய்தி தான். வழங்குதா உங்களுக்கு? பாவம் செய்யறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. இது வந்து எந்த விதத்திலையுமே செய்ய முடியாது. இப்ப தானியேல் நினைச்சிருக்கலாம், நான் சிறையிருப்பா கொண்டு வந்துட்டேன், நான் சிறையிருப்பா வந்திருக்கிறேன், இந்த இடத்துல நான் சாப்பிட்டு தான் ஆகணும், தடுக்க முடியாது, அவங்க சொல்றத அவங்க கொடுக்கறத அவங்க கட்டளையிட்டபடிதான் நான் நடக்கணும் அப்படிங்கறதுல ரொம்ப என்ன சொல்லலாம் சாக்கு போக்கு சொல்லி அவன் என்ன செஞ்சான், அந்த ராஜாவின் போஜனங்கிறது யாருமே விரும்புகிற ஒரு போஜனம். அவன் சொல்றான் பாத்தீங்கன்னா, ராஜா தான் உண்ணும் போஜனத்திலையும் தினம் தினம் அருமையான சாப்பாடு தான். ஆனா அதுக்கு அடுத்த இருக்கிறது தான் குடிக்கும் திராட்சை ரசத்திலையும். அப்போ தீட்டுப்படுகிற அந்த என்ன செய்யறோம், இப்ப தனியா நம்ம நிறைய நேரத்துல தனியா போர்ஸ் பண்ணி ஒரு பாவத்தை வச்சீங்கன்னா கூட நம்ம இது யோசிப்போம் நோ அப்படின்னு. ஆனா நன்மையோடு சேர்ந்து ஒரு பாவத்தை உனக்கு யூஸ்ஃபுல்லான காரியத்துக்கு ஏத்தபடி ஒரு சின்ன பொய். இப்ப ஒரு வேலைக்கு நம்ம போறோம், படிப்பு இருக்கு, அதுக்குள்ள எல்லா பெர்சன்டேஜும் இருக்கு, எல்லா சர்டிபிகேட்டும் இருக்கு. ஆனா ஒரே சின்ன பொய் சொல்லும் போது அதை அந்த நன்மையோடு சேர்த்து ஒரு சின்ன பொய் சொல்றதுக்கு நம்ம தயங்குவதில்லை தயங்குவதில்லை. இந்த சின்ன பொய் சொன்னா உனக்கு இந்த வேலை கிடைச்சிருன்னா ஓகே ரைட். இப்போ ராஜா நன்மையான காரியத்துக்கு தான் சொல்றாரு, நன்மையான காரியத்தை தான் கொடுக்குறாரு. ஆனா ஒன்னே ஒண்ணு அதுல ஜாயின் பண்றாரு, திராட்சை ரசம். திராட்சை ரசத்தினால தன்னை தீட்டுப்படுத்த கூடாது என்பதுல தீவிரமா இருக்கக்கூடிய நபர்கள் மத்தியில அவன் என்ன சொல்றான், இது கூட இதுதான் உனக்கு சத்துள்ள ஆதாரம் தான், சாப்பிடு. ஆனா தானியேலுடைய செயல்பாடு எப்படின்னு பாரு, எட்டாம் வசனம் தெளிவா சொல்கிறது, தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவன் பானம் பண்ணும் திராட்சை ரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாது என்று தன் இருதயத்திலே தீர்மானம் பண்ணி கொண்டு.
இப்ப அவன் சாப்பிடுறது நான் சொல்ல, நீ போஜன பிரியனா இருந்தால் உன் தொண்டையில கத்திய வை என்று சொல்லி வேதம் சொல்கிறது. நீ போஜன பிரியனா இருந்தால், ஐயா இன்னைக்கு நல்ல ராஜ சாப்பாடு, எங்க சாப்பாடு கிடைக்கணும் நம்முடைய இருதயம் அலையக்கூடாது. ஆண்டவர் நமக்கு இன்னைக்கு என்ன தந்திருக்காரோ அதை தான் சாப்பிடணும். தினமும் ராஜ சாப்பாடுங்கும் போது நம்ம அதை என்ன செய்யணும்? போஜன பிரியன்னா நம்ம ஒரு போக போக என்ன ஆகும் தெரியுமா? இன்னைக்கு திருச்சபையில எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஆலயத்துக்கு முன்னாடி ஆண்டரை தேடி வர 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 போக போக ஆளுடைய ஸ்ட்ரென்த்து குறையும் போது என்ன ஆகுதுன்னா, சாப்பாடு போடணும்னே இன்னைக்கு சாப்பாடு போட்டுருவாங்க. இன்னைக்கு ஃபாஸ்டிங் பிரேயரா சாப்பாடு நடக்கும், இன்னைக்கு பிரதிஷ்டையா சாப்பாடு நடக்கும். சாப்பாட்டுக்குன்னு ஒரு கூட்டமாய் வருகிறவர்களாய் மாற்றி விடும். போஜன பிரியனாக நம்மளை மாற்றி விடும். விலங்குதான் விலங்கலையா?
ஆ.
ஆமாண்ணே.
போஜன பிரியனா கூட இருக்கக்கூடாது. இன்னைக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஆண்டவர் சுவிசேஷமாக ஊழியம் செஞ்சு கொண்டு இருக்கிற காலகட்டத்துல அநேக ஜனங்கள் பின்பற்றினாலும், ஆனா ஒரு சிலர் போஜனத்துக்காகவே பின்பற்ற, இங்க வந்தாச்சுன்னா எப்படியாவது இந்த சாப்பாடு கிடைச்சிரும். அதனாலதான் இன்னைக்கு இன்னைக்கு ராஜ சாப்பாடு கிடையாது. அதுக்கு மேல, ஏன்னா தேவனுக்கு மேல இந்த சாப்பாடு போயிடக்கூடாது, இதன் மேல என் கவனம் போயிடக்கூடாது. அவன் அதைத்தான் சொல்றான். எதற்காக அந்த வார்த்தை, ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சையினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாம். இது எனக்கு தேவையில்லை, இது எனக்கு தேவையில்லை. அதுதான் தானியேல் இருந்த மிகப்பெரிய நற்குணங்கள்ல ஒன்று. பாவம் செய்ய ஒரு வாய்ப்பு. இந்த வாய், அதாவது என்ன அப்படின்னா, இது யாருமே தடை பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் தான். கட்டளை பழக்கப்பட்டிருக்கு, அப்படிதான் சொல்றேன், அப்படிதானே?
ஆமாண்ணே.
கட்டளை அப்படிதான் கொடுக்கப்பட்டிருக்கு, இது செஞ்சுதான் ஆகணும்.
ம்.
அப்படிங்கும் போது எனக்கு இது ப்ரெஷர் அதிகமாச்சு, என்ன அதிகமா புஷ் பண்ணதுனால நான் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் நான் என்ன செய்வேன் சொல்லல அவன். இன்னைக்கு நிறைய நேரத்துல நம்மளும் அப்படிதான், நான் செய்யக்கூடாதுன்னு நினைச்சேன், ஆனா என்ன பாவம் செய்ய வச்சுட்டாங்க. தேவனுக்கு நேரத்தை கொடுக்க கொடுக்கணும்னு தான் நினைச்சேன், ஆனா என்ன செஞ்சுட்டாங்க, செய்ய வச்சுட்டாங்க. அந்த இடத்துல தேவனுக்கு கொடுக்குற நேரத்தை தடை பண்ண வச்சுட்டாங்க. நம்ம நிறைய நேரத்துல சில நேரங்கள்ல உலகத்துல நம்ம புஷ் பண்ணப்படும் பொழுது, அழுத்தம் கொடுக்கப்படும் பொழுது நம்ம அதற்கு அடிபணிகிறதான் செய்யறோம். ஆனா தானியேல் அடிபணியல. வழங்குதா வழங்கலையா?
ஆமாண்ணே.
ஆண்ணா.
எது எனக்கு முக்கியம் வந்து தேர்ந்தெடுக்க. அன்னைக்கு நம்ம எடுக்கிறதே கிடையாது, எடுக்கிறதே கிடையாது. சேர்ந்தாலும் நம்மளை புஷ் பண்ணி இன்னைக்கு நான் ஆண்டவர் என்னுடைய காரியங்களை எப்படி இருக்கிறோம், என்ன செய்யறோம், நான் இன்னைக்கு இந்த நேரத்துல இப்ப இருக்கிறேன், ஏசப்பா என்ன தேடி வருவாங்களா, இந்த காரியத்துல எப்படி இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு பிசாசு அப்படிதான் செய்வான், தேவனுக்கு கொடுக்குற நேரத்தை தான் பிடுங்குவான். விலங்குதான் விலங்கலையா?
ஆமாண்ணே.
ஆண்ணா.
ஏவாள் இருக்கும்போது ஆதாம் ஏவாள் வந்து ஆண்டவர் வரும்போது ஒளிச்சு கொண்டிருக்காங்க. எப்போ அவனுடைய காரியத்தை செயல்படுத்துவான் என்றால் தேவன் தேடி வரும்போது நம்மளை அங்க காண முடியாதபடிக்கு பண்ணிடுவான். ஆண்டவர் நமக்கு அந்த பகலிலே குளிர்ச்சியான வேலையில தேடி வர்றாரு, அங்க ஆதாமை காணல. கேக்குறாரு, ஆதாமே ஆதாமே நீ எங்க இருக்கிற? நிறைய நேரத்தை நம்ம என்ன செஞ்சிடறோம், தேவனோடு உள்ள உறவுல நாம் தேவன் என்னை தேடி வரும். அதனாலதான் தானியேல் அந்த உடலை தினமும் மூன்று வேளை ஆண்டவரை நோக்கி என்ன செய்யணும், பலகணிகளை திறந்து தேவனை நோக்கி ஜெபிக்கிற ஒரு அனுபவம் தானியேல்கிட்ட உண்டு. விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
எத்தனை தடை வந்தாலும் அவன் அந்த ஜெபத்தை விட்டாரா விடலையா?
விடலண்ணே.
விடல. என் தேவனுக்குன்னு இந்த நேரத்தை நான் கொடுத்திருக்கிறேன், அந்த நேரம் தேவனுக்குரிய நேரம், என்னை தேடி இயேசு வருவார், அந்த சிந்தைக்குள்ள நாம் போகணும். அதை தடை பண்ணதுக்குதான் பிசாசு பல விதத்துல என்ன செய்வான், செயல்படுவான், பல விதத்துல செயல்படுவான். அதனாலதான் ரொம்ப எச்சரிக்கையோடு நம்ம என்ன செய்யணும், தேவனோடு கூட உறவுல இதுதான் சொல்ல. எப்பா முதல்ல கொஞ்சம் கசந்து கொள்வாங்க, முதல்ல பெரிய இவன் சொல்லி நம்மள ஏளனம் பண்ணலாம், அசட்டை பண்ணலாம். ஆனா ஒரு நாள் அதை குறித்து சொல்லுவாங்க, ஏ இவன் ஆண்டவருக்குன்னா ஆண்டவருக்கு தவிர வேற எதுவும் இந்த நேரத்தை கொடுக்க மாட்டான். விளங்குதான் விளங்கலையா?
ஆமாண்ணே.
அது தலையே போற விஷயமா இருந்தாலும் சரி, தானியேலை குறித்து அப்படித்தானே சொல்லியிருப்பாங்க. இவனை பாப்புமே இதுதான் செய்யறான்னு பாப்போமே, ஒரு பிரச்சனை வரும்பொழுது இவன் ஆண்டவர் கூட நேரத்தை ஆண்டவர் கொடுக்கானான்னு பார்ப்போம், கொஞ்சம் நம்ம இழுத்து விட்டு பார்ப்போம், இவன் என்ன செய்யறான், தேவனுக்குள்ள நேரத்தை விடுறானான்னு பார்ப்போம், பண்ணிடுவான் எதுன்னு நம்ம பார்ப்போம்னு சொல்லிட்டு தானியேலை நினைச்சிருப்பாங்க. ஆனா அவன் எத்தனை என் தலையே போறதா இருந்தா கூட தேவனுக்குள்ள நேரத்தை நான் கொடுக்க மாட்டேன், தேவனை விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அவன் அவ்வளவு உறுதியா இருந்ததை நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு இதே போலதான் ஸ்டார்டிங்லையும் சொல்றாரு, தீட்டுப்படுத்துறதுக்கு நோ அப்படிங்கிற. தேவனுக்குள்ள காரியத்துல தேவனுக்குள்ள காரிய இடத்துக்கு நான் வேற யாரையும் நான் இடம் கொடுக்க மாட்டேன், தேவன் எனக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க, தேவனுக்கு கொடுக்குற நேரத்துல நம்ம ஏதாவது ஒரு உலகத்தை செஞ்சோம்னா ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லாத காரியத்தை தான் செஞ்சிட்டு இருப்போம். விளங்குதான் விளங்கலையா?
ஆமாண்ணே.
பொழுது நம்ம தேவனுக்குள்ள நேரத்தை நம்ம எடுத்து நம்ம தனிப்பட்ட ஜெபமா இருக்கலாம், வேத வாசிப்பா இருக்கலாம், நம்ம ஏதாவது ஒண்ணு நம்ம பிரேயர்ல நம்ம எல்லாத்துலயும் எடுத்துக்கிட்டோம்னாலே ஆளுக்கு போறதுனாலும் சரி, அந்த டைமிங் நம்ம போகக்கூடியது அன்னைக்கு போகலன்னா அன்னைக்கு பாத்தீங்கன்னா அது அந்த டைமிங் பார்த்தீங்கன்னா உலகத்துல ஏதோ ஒண்ணு பிரயோஜனமற்றதா தான் நம்மளை என்ன செஞ்சு கொண்டு போயிட்டு தேவனுக்கு இருக்கிற நேரத்தை பிசாசு என்ன செய்வான், ஓரம் கட்ட வைப்பான். அதனாலதான் அந்த காரியத்துல ஆண்டவருக்கு நம்மோடு கூட பேசுற ஒரு முக்கியமான ஒரு காரியம், பாவம் செய்ய வாய்ப்பு இருந்தும் பாவம் செய்யாமல் இருப்பதும் ஒரு நற்செய்தி. அதாவது உலகத்துக்கு ஒத்த வேஷம் போடாம நம்மளை வேறுபடுத்தி காட்டுவது. விளங்குதா விளங்கலையா?
இன்னைக்கு நிறைய நேரத்துல பரிசுத்தத்தை எப்படி பாக்குறாங்க தெரியுமா? ஆண்டவர் சொல்றாரு, பரிசுத்தம் வந்து நீ வந்து உலகத்தான் அல்ல என்பதை நிரூபிக்க தான். நான் உலகத்தான் அல்ல என்பது பரிசுத்தம் தான் நம்மளை நிரூபிக்கும். உண்மையா இல்லையா?
ஆமாண்ணா.
நாம் பரிசுத்தமா வாழ்றதே நான் உலகத்தான் அல்ல என்பதற்காக தான். நம்ம அநேக நேரத்தை என்ன செஞ்சிடறோம், நம்முடைய பரிசுத்தத்தை பிறரோடு ஒப்பிட்டு பார்க்கறதுக்கு தான் யூஸ் பண்றோம். அவனை விட நான் பெஸ்ட் தான், இவங்க என்ன பரிசுத்தமா இருக்காங்க, நான் அவங்கள விட சூப்பர். பிறரோடு ஒப்பிட்டு பாக்குறதுக்கு தான் இன்னைக்கு பரிசுத்தத்தை அதிகமா விரும்புகிறோமே தவிர, ஐயோ இது நான் உலகத்தான் அல்ல என்பதை நிரூபிக்கிறதுக்கு என்பதை யாருமே அதை முக்கியத்துவம் படுத்துவது இல்லை. இதான் நடக்கிறது உண்மை, இப்படிதான் நடக்கிறது. ஆனா நீ பரிசுத்தமா இருக்கும்போது ஆண்டவர் எப்படிப்பட்ட கிருபையில கொடுக்காருங்கும் போது அதே தானியேல்ல பதினேழுல இருந்து இருபது வரைக்கும் நம்ம வாசிச்சோம்னா ஆண்டவர் சொல்றாரு, விசேஷித்த ஒரு ஞானத்தை கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் சொல்ல, இந்த நாலு வாலிபருக்கும் தேவன் சகல எழுத்திலும் ஞானத்திலும் அறிவையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்தார். பரிசுத்தம் அநேகர் இயேசுவை அறிவதற்கு ஒரு வாய்ப்பாக அமைந்தது. அநேகர் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பா இருந்துச்சு. ஒப்பிட்டு பாக்குறாங்க, ஒப்பிட்டு பார்த்தாங்களா இல்லையா?
ஆ.
அப்ப அந்த இடத்துல பார்த்து பதினாலாம் வசனத்தை வாசிங்களேன்.
அவன் இந்த காரியத்திலே அவர்களுக்கு செவிகொடுத்து பத்து நாளளவும் அவர்களை சோதித்துப் பார்த்தான்.
ஆஹ் பதினஞ்சு
பத்து நாள் சென்ற பின்பு ராஜா போஜனத்தை புசித்த எல்லா வாலிபரைப் பார்க்கிலும் அவர்கள் முகம் களை களையுள்ளதாயும் சரீரம் புஷ்டியுள்ளதாயும் காணப்பட்டது.
விளங்குதா? புரியுதா உங்களுக்கு?
ஆ.
அப்ப நம்ம எந்த அளவுக்கு நம்ம யோசிக்கிறோம், உலகத்துக்கு எந்த சூழ்நிலையும் ஒத்த வேஷம் போடல. ஐயோ இதே மாதிரி நீ நடந்தாதாப்பா நீ முடியும். நோ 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 நோ, எனக்கு அது ஒத்து வராது, எனக்கு அது ஒத்து வராது. இதே போல தாவீதை எடுத்துக்கிட்டேன்னா, யுத்த வீரனுக்குள்ள ஆயுத கோலியாத்தோட யுத்தம் பண்ண நிற்கும் போது ஆயுதங்களை எல்லாத்தையும் அந்த போர் வீரனுக்கோட உடைகள் எல்லாத்தையும் போடுறாங்க. உடனே போட்டு பார்த்துட்டு நோ நோ இது எனக்கு செட் ஆகாது, இது எனக்கு சரி வராது, தேவனோடு இருக்கிற எனக்கு இந்த காரியம்லாம் உனக்கு வரக்கூடாது, இந்த காரியம்லாம் எனக்கு தூரத்துக்கு போடணுங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ள என்ன செய்யணும், வரணும். ஸ்ட்ராங்கான ஒரு முடிவு. தானியேல் ஸ்ட்ராங்கா இருந்தான். இன்னைக்கு நம்ம ஸ்ட்ராங்கே கிடையாது. நமக்கு நெருக்கமானவங்க ஏதாவது ஒரு காரியத்தை ப்ரெஷர் கொடுக்கும்போது நம்ம அதுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு, இணங்கி தான் போக வேண்டியிருக்கு. கொஞ்சம் பொறுத்துடா அப்படின்னு நமக்கே சில நேரத்துல அப்படி பண்ணிடுறோம்.
ஆனா ஆண்டவர் உன்னை மத்தவங்க என்னை பார்க்கணும், ஐயா இவன் ஆண்டவருக்குன்னு ஆண்டவர் கொடுக்கும், நான் என்னையே எடுத்துக்கொள்றேன். அப்படிதான் என்னுடைய வாழ்க்கையில எல்லாம் முன்னால இருந்துச்சு. இப்ப சில நேரங்களை சின்ன சின்ன காரியத்தை கூட நான் அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய காரியம் இருக்கும்போது அது நிச்சயமா நம்ம தேவனை விட்டு தூரமாக தள்ளி கொண்டுதான் இருக்கு. அது பரிசுத்தத்துக்கு அது என்ன செய்கிறது, தேவனுக்கு எங்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அங்க அதுதான் பரிசுத்தத்துக்கு முதல் வழி. விளங்குதா விளங்கலையா?
ஆமா.
தேவனுக்கு எப்போது முதலிடம் கொடுக்கிறோமோ அதான் பரிசுத்த வழி. அது வரைக்கும் இல்லை. இன்னைக்கு எப்படி இருக்கணும்னு யோசிச்சு பாருங்க. தேவனுக்கு எப்போது முதலிடம் கொடுக்கிறோமோ அதுதான் என்னது, பரிசுத்தத்தின் வழி. இன்னைக்கு நம்ம பரிசுத்தத்திற்கான வழியில நடக்கிறோமான்னு பாருங்க. எப்போது முதலிடம் கொடுக்கிறோம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆண்டுடைய காரியத்துல நம்ம எப்படிப்பட்டவங்களா இருக்கிறோங்கிறத கொஞ்சம் கவனிக்கணும். தேவனுக்கு நான் முதலிடம் கொடுக்கிறவங்களா இருக்க வேண்டும் சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். இன்னொரு வசனம் கூட வாசித்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். சங்கீதம் நூத்தி பத்தொன்பது தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது வாசிங்க. சங்கீதம் நூத்தி பத்தொன்பது தொண்ணூத்தி எட்டு.
நீர் உம்முடைய கற்பனைகளைக் கொண்டு என்னை என் சத்துருக்களிலும் அதிக ஞானமுள்ளவனாக்குகிறீர். அவைகள் என்றைக்கும் என்னுடனே இருக்கிறது.
விளங்குதா? ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீர் உம்முடைய கற்பனையில் கொண்டு என்னை என் சத்துருக்களிலும் ஞானம் உள்ளவன் ஆக்கிறீர். தானியேலுக்கு என்னது ஆண்டவர் விசேஷித்தமா கொடுத்தாரு? எதுல பெஸ்டா வச்சுன?
ஞானம்.
ஞானம். அதான் உங்களுடைய கற்பனைகளை கொண்டு என்னை சத்துருக்களிலும் அதிக ஞானவானாக்குறீர். இதுதான் பரிசுத்தத்திற்கு மிக முக்கியமான ஒரு அடையாளம். ஃபர்ஸ்ட் அடையாளம், ஆண்டவர் பரிசுத்தத்துக்கு கொடுக்கிற முதல் நன்மை என்ன அப்படின்னா விசேஷித்த ஞானம். எல்லாரை விட பெஸ்டான ஒரு ஞானம். விளங்குதா விளங்கலையா?
ஆமா.
நம்முடைய ஞானத்துக்கு முன்பா யாரும் வந்து நிற்க முடியாதபடிக்கு பெஸ்டான உலக ஞானம் இல்லை, ஆவிக்குரிய ஒரு விசேஷித்த ஒரு ஞானத்தை ஆண்டவர் கொடுப்பார். அதிக ஞானம் அவை என்றென்றைக்கும் என்னுடனே இருக்கிறது. ஏன்னா பரத்திலிருந்து வருகிற ஞானம் எப்படி இருக்கும்? ஆண்டவர் கொடுக்கிற ஞானம் சொல்லப்பட்டிருக்குது. பரத்திலிருந்து வருகிற ஞானத்தை வாசிங்க பார்க்கலாம். யாக்கோபு மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம்.
பரத்திலிருந்து வருகிற ஞானமோ முதலாவது சுத்தமுள்ளதாயும் பின்பு சமாதானமும் சாந்தமும் இணக்கமும் உள்ளதாயும் இரக்கத்தாலும் நற்கனிகளாலும் நிறைந்ததாயும் பட்சபாதம் இல்லாததாயும் மாயமற்றதாயும் இருக்கிறது.
விளங்கா? என் சத்துருக்களிலும் ஞானம். சத்துருக்கள்ட்ட இந்த ஞானம் இருக்குமா?
இருக்கு.
இருக்காது. சமாதானம் பண்றது, சாந்த குணமா இருக்கு, இணக்கம், இறக்கதா, நற்கனி, இது எல்லாமே இருக்காது. அதனாலதான் அடுத்து சொல்ற வசனத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஞானம்னா இப்ப ஒன்னா கூட்டல் கழித்தல் எல்லாம் அவங்கள விட ஸ்பீடா சொல்றது இல்ல.
ஒரு விடுகதை போட்டா பட்டுப்பட்டுன்னு சொல்றது மாத்திரம் இல்ல, அது உலக பிரமாண ஞானத்துல உயர்ந்திருக்கலாம். ஆண்டவர் கொடுக்கிற ஞானம் அதான் சரி, என் சத்துருக்களிலும் அதிக ஞானம் உள்ளவன் ஆக்குறீர்னா எப்படிப்பட்டது? சத்துரு செய்ய முடியாததை நீ செய்வது. விளங்குதா விளங்கலையா?
ஆ
அதுதான் சத்துருக்களிலும் அதிக ஞானம். புரியுதா புரியலையா?
ஆ.
இன்னைக்கு நம்முடைய செயல்பாடுல புரியும், சத்ருவால் செய்ய முடியாத ஞானம் என்கிட்ட இருக்கா? என்கிட்ட உண்டா? ஆண்டவர் கேட்பார்ல. நீ பரிசுத்தமா வாழும்போதுதான் இந்த ஞானம் உனக்கு கொடுக்கப்படுகிறது. சங்கீதம் நூத்தி பத்தொன்பதுல தொண்ணூத்தி ஒன்பது நூறு அதுல போட்டு பாருங்க. உம்முடைய சாட்சிகள் என் தியானமா இருக்கிறபடியால் எனக்கு போதித்தவர்கள் எல்லாரிலும் அறிவுள்ளவனா இருக்கிறேன். உம்முடைய கட்டளைகளை கை கொண்டிருக்கிறபடியால் முதியோர்களை பார்க்கிலும் ஞானம் உள்ளவனா இருக்கிறேன். முதியோர்களை பார்க்க, ஏன்னா முதியோர்களுக்குன்னு ஒரு ஞானம் உண்டு, அவங்க அனுபவத்துல வருகிற ஞானம். நிறைய காரியங்களை ஃபேஸ் பண்ணி நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்திருப்பாங்க. அந்த அவங்களுக்கு இருக்கிற ஞானத்தை விட பெஸ்டான ஒரு ஞானத்தை ஆண்டவர் என்ன செய்வாரா கொடுக்கிறார். எப்பொழுது நாம் பரிசுத்தமாய் உண்பது, பாவம் செய்ய வாய்ப்பு இருந்தும் தேவனை விட்டு விலகி செல்வதற்கு வாய்ப்பு இருந்தும் பாவம் செய்யாமலும் தேவனை விட்டு விலகாமலும் நாம் இருப்போமானால் அதற்கேற்ற பலனை ஆண்டவர் நமக்கு என்ன செய்வார் தருகிறதை நாம் பார்க்க முடியும். ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் மூன்றாவதாக உன் நடக்கையின் மூலமா நற்செய்தி நீ அறிவிக்கணும்னா என்ன செய்யணுங்கும் போது பாவம் செய்ய வாய்ப்பு இருந்தும் அதை செய்யாமல் இருக்கிறது. ஒரு நபர்களுக்காவது நாம் பிரயோஜனமா இருக்கணும். தானியேலுடைய வாழ்க்கையில அவன் சொல்றான், ஒப்பிட்டு பார்க்க சொல்றான், நீ எங்களை ஒப்பிட்டு பாருங்க, அப்படி செய்ய சரியில்லைன்னா நீ எங்க செய்யண்டாங்கிறான். நாங்க என்ன செய்யணும்னாலும் இந்த பன்னிரெண்டாம் தானியேல் ஒண்ணு பன்னெண்டுல சொல்லப்படுது, பத்து நாள் வரைக்கும் உமது அடியாரை சோதித்து பாரும், பத்து நாள் வரைக்கும் சோதித்து பாரும், எங்களுக்கு புசிக்க பருப்பு முதலான மரக்கறிகளையும் குடிக்க தண்ணீரையும் கொடு. பத்து நாளும் உமது அடியாரை சோதிச்சு பாரும். அவன் என்ன செய்யணும்? நம்முடைய காரியங்கள்ல நம்ம எப்படி இருக்கணும்? தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய காரியத்துல உறுதியா நம்ம இருக்கணும்னு சொல்லிதான் ஆண்டவர் இந்த இடத்துல நம்ம விரும்புகிறார். இன்னைக்கு நாம எப்படி இருக்கோம்? பாவம் செய்ய வாய்ப்பு இருந்தும் நோன்னு சொல்றோமா? அப்படி நோன்னு சொல்லும் பொழுது, ஏன்னா இன்னைக்கு நிறைய அந்த மனுஷன் மத்தியில தான்ப்பா நான் அந்த நோ சொல்றது இருக்கணும். இன்னைக்கு அந்த இடத்துல அவன் சொல்றான், பிரதானிகளின் தலைவன் இடத்துலதான் வேண்டிக் கொள்றான். அவன் சொன்னதுல உறுதியா இருந்ததுனால அவனுக்கு ஒரு சாட்சியா மாறுறான். அந்த பிரதானிகளின் தலைவன் எத்தனை பேர் சொல்லியிருப்பான், அந்த பையங்க அப்படி இருந்தாங்க, நான் இந்த காரியத்தை சொன்னா கூட அந்த காரியத்துக்கு பாவத்துக்கு இடம் கொடுக்கல, இடம் கொடுக்கல. இன்னைக்கு நாம எப்படி இருக்கிறோம்? பிரதானிகளின் தலைவனுக்கு முன்பாக ஒரு சாட்சி தானியேல்.
இன்னைக்கு நம்முடைய பரிசுத்தத்துல இன்னைக்கு நிறைய நேரம் சோதனை வரும், பரிசுத்தத்துல தோத்து கொண்டுதான் இருக்கிறோம், ஜெயித்து காட்டலையே. நாம் பரிசுத்தத்துல எப்பொழுதுதான் நம்முடைய வாழ்வில தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற நேரத்துல உலக காரியம் வரும்பொழுது இல்ல நான் ஆண்டவருக்கு கொடுப்பேன்னு சொல்லிட்டு என் பரிசுத்தத்தை காத்து கொள்ளும் பொழுது நம்மோடு பேசுகிற நபர்களுக்கு, நம்மை பாவத்துக்கு தூண்டுகிற நபர்களுக்கு, அல்லது நம்மை உலகத்துக்கு இழுக்கிற நபர்களுக்கு நீயும் நானும் ஒரு சாட்சியாக மாறுகிறோம். அதுதான் நற்செய்தி, செய்தி. ஆகவே இந்த நாளிலும் ஆண்டு நம்மோடு கூட பேசின காரியத்துக்கு ஆண்டு முன்வைத்து அதற்கு முன்மேல் எப்பொழுதும் தேவனுக்குள்ள நேரத்துக்கு தேவனுக்கு தான் முதலிடம் கொடுப்போம் என்றால் நாம் பரிசுத்தமான ஒரு பாதையில நடக்கிறோம். அப்படி நாம் நடக்கும் பொழுது ஆண்டவர் கொடுக்கிற விசேஷித்த ஞானம் இந்த உலகம் கொடுக்க முடியாது, இந்த உலகம் செயல்படுத்த முடியாத அந்த விசேஷித்த ஞானத்தினால நம்மை நிரப்புவார். கர்த்தர் அந்த வார்த்தையின்படி நம்மை நடத்துவாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. அந்த நாளிலும் நீர் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். மூன்று காரியங்கள் நடக்கையின் மூலமா காரியங்கள் பேசினீங்க. அதிலும் விசேஷமாக இன்றைய நாளிலும் பாவம் செய்ய வாய்ப்பு இருந்தும் பாவம் செய்யாமல் இருப்பதும் ஒரு நற்செய்தி தான், நல்ல ஒரு வாய்ப்பு தான். இதுல தானியேலை யாருமே குறை சொல்ல முடியாது. ஏன்னா ராஜா தீட்டுப்படுற இடத்துல ராஜாவுக்கே கட்டளையிட்டார், அதை செஞ்சுதான் ஆகணும், மறுக்கவே முடியாது. அடிமையா வர கொண்டு வரப்பட்டவன். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் பாவத்தை செய்ய மாட்டேங்கிறதுல உறுதியா இருந்தான். இதுதான் நற்செய்திக்கு வழிகாட்டின. இன்னைக்கு நாம எப்படி இருக்கிறோம்? இன்னைக்கு நாம எப்படி இருக்கிறோம்? தேவனுக்கு கொடுக்குற நேரத்தை அவன் தேவனுக்கு கொடுத்துருவானாங்கும் போது நம்ம நிறைய நேரத்துல அதை மறுத்து கொடுக்குறோம், மறந்து விட்டுறோம். ஆண்டவருன்னா ஆண்டவருக்கு தான். ஒப்பிட்டு பாருங்க, இந்த இடம் ஒரு சைடு ஆண்டவர், ஒரு சைடு உலகம், ஒரு சைடு ஆண்டவர், நம்ம ஒரு சைடு மனிதர். நான் யாருக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன்? யாருக்கு நான் முக்கியத்துவம் கொடுப்பேன்? எனக்காக யாவை செய்தவரையா, இல்லை என்னிடத்துல ஆதாயத்தை தேடுகிற மனிதனையா? யாருக்கு நான் முக்கியத்துவம் கொடுப்பேன்? யாருக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கிறேன்? வைராக்கியம் வேணும். தானியேலை போல ஒரு வைராக்கியம் நமக்குள்ள வேணும். வைராக்கியம்தான் பரிசுத்தத்துல நிக்க வைக்கும். இன்னைக்கு நம்மகிட்ட வைராக்கியம் இல்லை. இன்னைக்கு பரிசுத்தம் ஏன் இல்லை? ஏன் பரிசுத்தத்துல நிற்க முடியல? வைராக்கியம் இல்லை. தானியேல் இடத்துல இருந்துச்சு, நோனா நோதான். தானியேலிடம் இருந்ததே, இன்னைக்கு ஏன்ட்ட ஏன் இல்ல? இன்னைக்கு வைராக்கியம் இல்ல. நோ, ஆண்டவருக்குன்னா ஆண்டவருக்கு தான். அதுல யார் வந்து கேட்டாலும் சரி, அது யாருக்கும் அந்த நேரத்தையும் கொடுக்க மாட்டேன், அந்த இடத்தையும் கொடுக்க மாட்டேன். தானியேல் இருந்தாரே, ராஜாவே கட்டளையிட்டாலும் இன்னைக்கு ஒரு சின்ன காரியத்தை யாரும் சொன்னாலும் தூக்கி போட்டு போயிட்டே இருக்கிறோம்.
ஆனா நம்ம நம்மளே நினைச்சுக்கிறோம் நான் பரிசுத்தமா இருக்கிறேன். பரிசுத்தத்துல முதல் காரியம் தேவனுக்குள்ள நேரத்தை விட்டு கொடுக்காத, தேவனுக்குள்ள இடத்தை விட்டு கொடுக்காததுதான் பரிசுத்தம். இன்னைக்கு நம்மகிட்ட இருக்கணும் தேவனுக்குள்ள தேவனுக்குரிய இடத்தையும் நேரத்தையும் விட்டு கொடுக்காதே பரிசுத்தம். இன்னைக்கு நம்ம அதை ரெண்டையும் செய்யறோமான்னு பார்க்கணும். எதற்காகவும் விட்டு கொடுக்க கூடாது. எதற்காகவும் நான் விட்டு கொடுக்காமல் இருக்கிறேனான்னு பார்க்கணும். இன்னைக்கு அதைத்தான் இன்னைக்கு நம்ம இடத்துல எதிர்பார்க்கணும். விட்டு கொடுக்காமல் இருப்பதுதான் பரிசுத்தம். தேவனுக்குரிய இடம் இருதயம். இருதயத்துல நம்ம ஆண்டவருக்கு கொடுக்கக்கூடிய இடத்துல நம்ம வேற எதுக்குமே இடம் கொடுக்க கூடாது. அதே போல தேவனுக்கு கொடுக்கிற நேரம் எதற்காக விட்டு கொடுக்காமல் இருப்பதுதான் பரிசுத்தம். அதே நேரத்துல வைராக்கியமா இருக்கணும். எனக்கு வைராக்கியமே இல்லைன்னா நோனா நோ தான், ஆண்டவருக்குன்னா ஆண்டவருக்கு தான். அப்படிப்பட்ட ஒரு இருதயத்தை ஆண்டர்ட்ட கேட்பேன், ஏசப்பா உமக்குள்ள இடத்தையும் நேரத்தையும் நான் எதற்காகவும் விட்டு கொடுக்க கூடாது. அதே நேரத்துல பரிசுத்தத்துல நிலைத்திருக்க ஒரு வைராக்கியத்தை எனக்கு தாங்க ஏசப்பா, வைராக்கியத்தை தாங்க. உலகத்துக்கு நோ ஆண்டவரே, உலகத்துக்கு நோ சொல்ல எனக்கு வேணும். இன்னைக்கு நிறைய நேரத்துல நம்ம உலகத்துக்கு நோ சொல்றதே கிடையாது. உலகத்துக்கு ஒத்த வேஷம் சில நேரம் நம்ம போட்டு கொடுக்குறோம், வேற வழி இல்லை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய இருக்கு. அட்ஜஸ்ட்மெண்டே கிடையாது. தானியேல்ட்ட என்ன அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்து? நோனா நோ தான். அது அனைவருக்கும் ஒரு சாட்சியா எழும்பிச்சு. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுப்போம். ஏசப்பா அந்த நாளில நீர் எங்களோட பேசின வார்த்தையின்படி எங்களை நடத்துங்கப்பா. கேட்ட பிள்ளைங்க, இனி கேட்க போற பிள்ளைங்களுக்கு அது பிரயோஜனமாய்க்கும். துதி கன மகிமை எல்லாம் நமக்கே செலுத்தும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறேன் சொன்னால் பிதாவே, ஆமென்.